இன்றைக்கி கலைஞர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் புதிதாக சேர்ந்த மாணவர்கள் அவர்களுடைய அறிமுக விழாவில் மாணவர்களுடன் பெற்றோர்களும் சேர்ந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு முது முதன்முறையாக கல்லூரிக்கு நுழையிறாங்க. அவர்களுடன் உரையாடியது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மாணவர்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகள், முக்கியமாக வந்து பொறியியல் துறையில் நிறைய வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்குது. அதை வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ள முடியணுன்னா கற்கக்கூடிய காலத்திலேயே இப்போ வந்து மல்டி டிசிப்ளினரி அப்படிம்பாங்க. அவங்க எந்த துறையில் வேணால் எடுத்து படிக்கலாம். நிறைய பேர் ஐடி விரும்புகிறாங்க. ஆனால் அதை தாண்டி கோயம்புத்தூர் இந்த இந்த இதில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அதுவும் வந்து மா மாணவர்கள் விரும்பி எடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இது இப்போ இது மாதிரி ரெண்டு துறைகளையும், அது ஒன்று வந்து கோர் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க, மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் இது மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஐடி துறையில் இருக்கக்கூடியது வந்து எல்லாத்தையும் கணினிமயமாகிறது. கணினிமயமாக்குறது கூட இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்தது செயற்கை நுண்ணறிவு அதை நோக்கி அதை நோக்கி போயிட்டுருக்குது. இப்போ அது ஜெனரேட்டிவ் ஐஐடி ஏஐ வருது இப்போது. இப்போ இதை வந்து முக்கியமாக அதில் அதை அதனால் பலனும் அதை உபயோகப்படுத்த போபவர்களும் அதில் சிறப்பாக செய்யக்கூடியவர்களுமாக வரக்கூடியது பொறியியல் மாணவர்களாக மாணவர்கள் இன்றைக்கி இருக்கிறவங்க அவங்க நாளைக்கு பொறியியலாளராக வரும்பொழுது அது சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆக கல்லூரியில் வந்து எந்த கோர்ஸ் எடுத்தாலும் அந்த கோர்ஸை தாண்டி பெரிஃபெரி அப்படிம்பாங்க, பெரிஃபெரி அண்ட் இன்டர்டிசிப்ளினரி, அந்த அதை அவங்க புரிஞ்சு படிச்சுட்டாங்கன்னா நாளைக்கு வரும்பொழுது இந்த இந்த துறை தான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ படித்தது வந்து எப்படி கற்றுக்கொள்வது முக்கியம், புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்கிறது, அப்புறம் அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவனால் செயல்படுத்தி பார்க்கறது மு முக்கியமாக ப்ரா ப்ராக்டிக்கலாக இப்போ பார்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து அது ஆய் அவங்களோட ஆய்வகங்களாக இருக்கலாம். ஆய்வகங்களை தாண்டியும் கூட கல்லூரிகளில் பல அமைப்புகள் வைக்கிறாங்க, கிளப் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க. அதை சே அதில் சேர்ந்துக்கிட்டு இவங்க படித்தது ஒன்றும் தெரிஞ்சது அதை தாண்டி மல்டி டிசிப்ளினரி அப்படின்னு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு துறைகளிலும் கூட செஞ்சாங்க சரியாக இருக்கும். அதற்கு அதற்கான வழிமுறைகளை பல கல்லூரிகள் கொடுக்குறாங்க. அந்த வந்து ஐடி படித்தாலும் மெக்கானிக்கல் தெரிஞ்சுக்கலாம், மெக்கானிக்கல் படிக்கிறவனும் ஐ ஐடி தெரிஞ்சுக்கலாம், ஏஐ தெரிஞ்சுக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் இருக்கிறவங்க வந்து அது மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி பல இது வருது. இதையும் தாண்டி இப்போ இனிமேல் நிறைய பார்த்திங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இரண்டாவது செயற்கைக்கோள் ஏவுதளத்தை இருக்கிறது. அதே மாதிரி செமிகண்டக்டர்களுக்கான நிறைய லெபார்ட் ஃபேப்ஸும் வரப்போகுது இப்போது. இதை தாண்டி நம்ம வந்து எரிசக்திக்கு மாற்று எரிசக்தி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு அவசியம் உருவாகிட்டு இருக்குது. அதற்கான முன்னெடுப்புகள் போயிட்டுருக்கு. இதில் எல்லாம் இந்த எல்லா ஆய்வுகளிலும் வந்து பொறியாளர்களாக, இளம் பொறியாளர்களாக இவங்க வந்து பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகளை புரிஞ்சுக்கணும். அந்த வாய்ப்புகள் வாய்ப்புகள் ஒரு பக்கம், ஆனால் அதற்கான திறமைகளை பரிசிக்க வேண்டியிருக்கு. அந்த வகையில் முக்கியமானது அவர்கள் பிடித்த துறைகள் படிப்பதையும் தாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய துறைகளையும், அது ஏஐஆர் அவங்க ஐடி படித்தா மெக்கானிக்கல் அல்லது சிவிலும் தெரு எலக்ட்ரிக்கலும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா அதில் தான் பயன்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி இனிமேல் டிவைசஸ் அப்படிம்பாங்க, செமிகண்டக்டர் டிவைசஸ் நிறையா கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து பல இடங்களில் விவசாயத்திலிருந்து விண்வெளி வரைக்கும் பல துறைகள் இருக்குது. அதை தாண்டி புதுசாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு துறைகளிலும் நிறைய தேவைகள் உருவாகிட்டு இருக்குது இப்போ. ஏன்னா இனிமேல் முதல்ல பண்ண பண்ணுற மாதிரி சண்டைகள் மாதிரி இல்லை. ப பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். இப்போ பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தும் கூட நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் போராட வேண்டிய அவசியம் உருவாகிட்டுருக்கு. அதில் வந்து நிறைய செய்ய வேண்டிய அவசியங்கள், அது ட்ரோனாக இருக்கலாம், ட்ரோன் மூலமாக போகக்கூடிய சர்வைலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாக இருக்கலாம், அல்லது லாஜிஸ்டிக் பொருளை வந்து ஒரு இடத்துல கொண்டு போகிறது எடுத்துகிட்டு வரதாக இருக்கலாம், அல்லது ஆயுதங்களையே எடுத்துகிட்டு போய் த எதிரிகளுடைய இடத்துல துல்லியமாக தாக்குவது அப்படின்னு பலதுக்கு பலதுக்கும் நம்ம செல்ல முடியும். அந்த வகையில் நம்ம வந்து ப மாணவர்கள் நாளைக்கு படையிலே சேராட்டியும் கூட அவர்களுக்கு தேவையானதை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்குது. அதே மாதிரி விண்வெளித்துறையிலும் நிறைய பண்ண முடியும். அடுத்த சர்வதேச விண்வெளி மையம் நம்மளை உருவாக்குறதா இருக்கலாம், மனிதர்களை அனுப்புகிறதா இருக்கலாம், நிலவுக்கு போகிறது அப்படிங்கிற பொழுது நிறைய நிறைய தொழில்கள் உருவாகுது. அதே வகையில் விவசாயத்திலும் கூட விவசாயம் கூட கண்டிப்பாக புதிய அறிவியல் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. அதையும் அவங்க செய்யலாம். அந்த வகையில் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்களுடைய விருப்பங்களையும் வாய்ப்புகளையும் சேர்த்துக்கிட்டு மாணவர்கள் கற்றுக்கிட்டு போனாங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம்.
பொறியியல் துறையில் இவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகள் போதுமானதாக இருக்கா, இல்லை அரசு வந்து கூடுதலான பொறியியல் கல்லூரிகளை உருவாக்கணுமா?
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். என்ன கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கா உருவாக்கக்கூடிய அந்த அளவுக்கு தமிழ்நாடு உருவாக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ இருக்கக்கூடியது போதுமான அளவில் இருக்குது. ஆனால் ஒரு ஒன்று வந்து அந்த தரத்துக்கு நம்ம மாணவர்கள் போகணும். எண்ணிக்கையில் வந்து அமெரிக்கா உருவாக்கும் பொறியாளர்களை தமிழகம் உருவாக்குது. ஆனால் அந்த தரத்துலேயும் அந்த அந்த அளவுக்கு அவங்க போனாங்கன்னா நம்முடைய மாநிலத்தை மட்டுமில்லை நாட்டையே முன்னெடுத்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நம்முடைய தமிழக மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
நாற்பது மாடி உயரம் கொண்ட சூப்பர் ஹெவி ராக்கெட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதன் பயன்கள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
அது இது பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து நிலவுக்கு மனிதன் அனுப்புறதை திரும்பி கொண்டு வரணும், அல்லது நமக்கான சர்வதேச விண்வெளி மையத்தை அமைக்க போகிறோம் அப்படிங்கிறலாம் பொழுது ஒன்று மனிதர்கள் அனுப்புவதற்கு பத்திரமா கொண்டு வருவதற்கு நிறைய சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் தேவைப்படும். ரெண்டாவது அதே மாதிரி நம்ம சர்வதேச விண்வெளி மையம் அது நிலவில் இருக்கலாம் அல்லது பூமி பக்கத்தில் இருக்கலாம், எதாக இருந்தாலும் அதற்கும் கட்டுமானங்கள் கொண்டு போவதற்கு சக்தி வாய்ந்த ஏவுகலன்கள் தேவை. அந்த வகையில் இது மிக தேவையானது. அந் அது கிட்டத்தட்ட விண்வெளித்துறை எல்லா பகுதியிலையும் நம்ம ஓரளவுக்கு வந்தாலும் மனிதனை அனுப்பி கொண்டு வருவதும் அல்லது பெரிய கலன்கள் இல்லாததும் இது வரைக்கும் நம்ம குறையாக இருந்துச்சு. அதையும் நம்ம தக்க வைக்க வேண்டிய சூ ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு.
சார், நிசார்
ஸ்டேஜில் பேசும்போது அந்த நீரிலிருந்து மின்சாரம் பற்றி ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எந்த அளவுக்கு வந்து நம்ம சீக்கிரம் வந்து இது பண்ண முடியும், அது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விண்வெளித்துறையில் அது அதோட யூஸ்ஃபுல் எந்த அளவுக்கு இருக்கும்?
விண்வெளித்துறை பார்த்திங்கன்னா கிரையோஜெனிக் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரியானது மாதிரி தான். என்ன ஹைட்ரஜனையும் ஆக்சிஜன் வச்சு தான் பண்ணுறது. என்ன அங்கே வந்து விண்வெளியில் வந்து நீங்கள் வந்து அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இல்லை. அதனால நீங்கள் ஆக்சிஜன் கொண்டு போக வேண்டியிருக்கு. ஹைட்ரஜனுங்கிறது ஒரு எரிபொருளாக வச்சாலும் அதுக்கு தேவையான ஆக்சிஜன் நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் பூமியில் வந்து நீரிலிருந்து ஆக்சிஜனை, நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரிக்க மு குறைந்த செலவில் பிரிக்க முடிஞ்சிச்சுன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் ஆக்சிஜன் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வீட்டில் சமையலறையில் அடுப்பெரிக்கிறதுலேருந்து நம்ம கார் பைக் போகிறது வரைக்கும் பலதும் நாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய பாய்லர்ஸ் இருக்குது இல்லையா, அதிலெல்லாம் கூட இப்போ வந்து நிறைய நிலக்கரியை உபயோகப்படுத்தி நாம் பண்ணுறோம். அல்லது கொஞ்சம் மாற்றாக வந்துச்சு அப்படின்னா சமையல் எரிவாயு அதை வச்சு யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து தீர்ந்து போகக்கூடிய ஒரு எரிபொருள்கள். அது இல்லாமல் மாசு கட்டுப்பாடும் இருக்குது. அது அதுக்கு அதுக்குள்ளே அதுக்குள்ளே வர முடியறதில்லை. அதை தாண்டி இது வந்து சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் அதற்கான ஆய்வுகள் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் நல்ல முடிவுகள் வரும்னு நினைக்கிறேன்.
சார் அந்த நிசார் செயற்கைக்கோளோட அப்சர்வேஷன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு எப்படி பயன்படும்?
இது முதல்லயே இது மாதிரியான செயற்கைக்கோள்கள் நம்ம வச்சுருந்தது தான். ஆனால் இப்போ என்ன சக்தி வாய்ந்த செயற்கைக்கோளாக இருக்குது இப்போது. ஏன்னா இது கிட்டத்தட்ட பன்னெண்டு மீட்டர் விட்டம் உள்ள இந்த செயற்கைக்கோள் இருக்கிறதுனால வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது அகல அகலம் அந்த அந்த இடத்த இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் அகலம் உள்ள இடத்த ஒரே சமயத்தில் பார்க்க முடியும். அது அது அப்படி பார்க்கும் பொழுது முழு பூமியையும் வந்து ஆறு ஏழு நாளில் வந்து நாம் எடுத்துட முடியும். அப்போ என்ன அப்படின்னா ஏழு நாளைக்கு முன்னால் பூமி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். இதன் இதன் மூலியமாக பலதும், அதாவது ஒரு ஒரு பக்கம் பனிப்பகுதியாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் காட்டு வளங்களாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் நீர் வளமாக இருக்கிறதா இருக்கலாம், மலைப்பகுதிகள் இதெல்லாம் இருக்கலாம். இது வந்து ஒரு சென்டிமீட்டர் துல்லியமாக போன ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற மாற்றத்தை சொல்ல முடியும். இது வந்து இரவு பகல் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல், மழை பெய்யுது மழை பெய்யுது மேகக்கூட்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வித்தியாசம் இல்லாமல் இதை நாம் மேகங்களை ஊடுருவி வெளிச்சம் இல்லாட்டியும் கூட பார்க்குவதற்கான சக்தி உள்ளது. இதனால் வந்து எந்த ஒரு சமயத்திலும் நம்முடைய பூமியை பற்றிய ஒரு புரிந்துணர்வு நமக்கு சிறப்பாக இருக்கும். இதனால் வந்து இதுவரைக்கும் நம்ம வந்து ஒரு நிலநடுக்கத்தை எல்லாம் முன் முன்கூட்டியே சொல்ல முடியுமா அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சு. அநேகமாக அதையும் சொல்ல முடியும். அப்புறம் இது மாதிரி இயற்கை பேரழிவு ஏதாவது நகர்ந்துச்சு அப்படின்னா அந்த இயற்கை பேரழிவு நடவடிக்கைக்கு முன்னே அந்த இடம் எப்படி இருந்துச்சு, இயற்கை பேரழிவுக்கு பின்னால் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு அதற்கான தகவல்கள் வச்சுக்கிட்டு அதற்கான மேலாண்மை, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க, அதை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் மே மற்ற செயற்கைக்கோள்கள் இது மாதிரி மழை வந்துச்சு அப்படின்னா மேகக்கூட்டங்கள் இருக்கும். மேகக்கூட்டத்தை தாண்டி அதை படம் எடுக்க முடியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. மேகக்கூட்டத்தை தாண்டியும் இரவு பகல் அப்படின்னு சூரிய வெளிச்சம் இல்லாத நேரங்களில் எடுக்க முடியும். அதனால் இது வந்து சிறப்பாக உதவும். இது இல்லாமல் ரெண்டு ஃப்ரீக்குவென்சி இருக்குது, டூயல் ஃப்ரீக்குவென்சி. அதனால் வந்து நிலத்துக்கு கீழே இருக்கிறதையும் கூட நம்ம பார்க்க முடியும். நில நகர்வுகள் அப்படி எல்லாம் பார்க்க முடியும்.
ஸோ இந்த அஸ்ட்ரோ மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட அது எப்படி பயன்படுத்தப்பட்ட?
இது வந்து என்ன, இது இது மாதிரியான கருந்துளைகள் இதெல்லாம் வந்து எக்ஸ் கதிர்கள் அப்படிங்கிறது வெளியே வரும். ஆனால் அந்த எக்ஸ் கதிர்கள் அப்படிங்கிறது இதில் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு மாதிரி ஆசிலேட்டிங் அப்படிம்பாங்க. அது அது மாதிரியான ஒரு ஃபினாமினான் இருக்குது. இதை வந்து நம்முடைய செயற்கைக்கோள் பார்க்க முடியுது. அஸ்ட்ரோசாட் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ராமீட்டர் ரெண்டு இருக்குது. இதை வச்சு நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறது ஒரு சிறப்பானது. ஏன்னா ஒரு படம் எடுக்கிற அப்படின்னா அந்த கேமராங்கிறது வேறு, வீடியோ கேமராங்கிறது வேறு இல்லைங்களா? இது வந்து ஒரு நடக்கக்கூடிய நிகழ்வு எடுக்க முடியுது அப்படிங்கிறது ஒரு சிறப்பானது. அந்த வகையில் அதனுடைய பணியை செஞ்சுருக்கு. அதற்கான முடிவுகள் அடுத்து பார்க்கணும்.
துணை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் இதில் உங்களுடைய பேரும் வந்து அடிபட்டுச்சு, அப்புறம் வரவில்லை. அதை பற்றி நீங்களா அது வேணான்னு சொல்லியிருக்கீங்களா இல்லை வேற சான்ஸ் இருக்கா அந்த மாதிரி இறுதி கேள்வியாக இருக்கு. ஏன்னா அப்துல் கலாம் அடுத்து உங்களோட பேர் வருதுன்னா நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, அப்புறம் எதிர்பார்ப்பு வரல.
இல்லை, கொடு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டால் தட்டி கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருந்தாலும் அது வந்து இது மாதிரியான பொறுப்புகள் வந்து எல்லாரும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். கலாம் அப்படி சொன்னது அப்படி அப்படி அது மாதிரி தான். இதில் போட்டின்னு வரும்பொழுது நம்ம ஊர்லேயே ஒருத்தர் இருக்கார், அவங்க கூட போட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பார்த்தேன் நான். அதே மாதிரி அந்த அளவுக்கு நம்ம மற்றவர்கள் எண்ணி பார்த்தாங்க அப்படிங்கிற மகிழ்ச்சி. ஆனால் நம்ம ஊருக்காரர் கூட போட்டி வர வேண்டியதில்லை அப்படிங்கிற நிலை வந்த பொழுது அதுவும் மகிழ்ச்சி.
நீங்கள் அதை விரும்புனீங்களா சார்? உங்கள் மனசுக்கு
இல்லை, விரும்புகிறது விரும் இல்லை விரும்புகிறது அப்படிங்கிறது ஒன்று, நம்ம நம் நம்ம ஒருத்தருக்கு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது விரும்புகிறது தான். ஆனால் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அது அதை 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 பார்க்கும் பொழுது எல்லாமே நல்லதுக்கே நடந்தது, நடந்ததெல்லாம் நல்லதுக்கே நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.